Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் மீல்மேக்கர் வறுவல் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு அருமையான காம்பினேஷனாக இருக்கும். ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு ஏற்ற ரெசிபி இது. மீல்மேக்கர் வறுவல் செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்க மீல் மேக்கரை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 5 to 7 நிமிஷம் வேக வச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த தண்ணியை வடிச்சிட்டு 2 முறை ஃப்ரெஷ்ஷான வாட்டரில் நல்லா அலசி நல்லா டைட்டாக புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு முறை கலந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வறுவல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு பொரிஞ்ச உடனே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது போல் பொடியாக நறுக்கி நல்லா வதக்கி விடலாம். நல்லா வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விட்ட பிறகு பொடியை நறுக்கிய ஒரு தக்காளியை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி லேசாக மசிஞ்சு வந்த உடனே நம்ம 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விடலாம். மசாலாவோட பச்சை வாசம் போன உடனே ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஏற்கனவே மீல் மேக்கரில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்த பிறகு நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருந்த மீல் மேக்கரையும் போட்டு நல்லா கலந்து விடலாம். ஏற்கனவே இது பாதி குக் ஆகிருக்கு. ஸோ ஒரு 5 to 7 நிமிஷத்தில் உங்களுக்கு வறுவல் ரெடி ஆகிடும். வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா இது போல் கலந்து விடலாம். நல்லா எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்ட பிறகு நமக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகளையும் கொத்தமல்லி இலைகளையும் இது போல் தூவி ஒரு முறை கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிடலாம். இந்த மாதிரி ஒரு அருமையான தயிர் சாதத்துக்கு உங்களுடைய சோயா வறுவல் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது உங்களுடைய லஞ்ச் பாக்ஸுக்கு உங்கள் குட்டீஸ்க்கு கொடுத்து விட்டிங்கன்னா ஒரு பருக்க சாதம் கூட மீதியாகாமல் அழகாக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. நீங்கள் இதே மாதிரி அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு தெரியப்படுத்துங்க. Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.